Hi, welcome all. நம்ம இந்த வீடியோவில் வந்து விகிதம் மற்றும் விகித சமமோட பார்ட் 2 பார்ப்போம். ஆல்ரெடி பார்ட் 1ல் வந்து இன்ட்ரடக்ஷன், அதுக்கப்புறம் பேசிக் கொஷின்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், பார்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து பார்ட் 2 பார்ப்போம். இந்த வீடியோ வந்து வரப்போகிற குரூப் 2 எக்ஸாம், அதுக்கப்புறம் எஸ்ஐ எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நேற்று வந்து 10 கொஷின்ஸ் பார்த்துட்டோம். ஸோ இன்றைக்கி வந்து 11லேருந்து அப்படியே கண்டினியூ பண்ணலாம். ஃபஸ்ட்டு இந்த கொஷின் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கான்செப்ட் பார்ப்போம். நேற்று வந்து விகிதம்னா என்னென்னு பார்த்தோமா? விகிதமுக்கு இதுதான் சிம்பிள், அதாவது பைன்னு சொல்லலாம். ஸோ எக்ஸ் is to ஒய்யை எக்ஸ் பை ஒய்னு நம்ம எழுதலாம்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி விகித சமம்க்கு ஒரு சிம்பிள் இருக்குது, இதுதான் அது. இதை எப்படி எழுதலாம்னா ஈக்குவல் டுன்னு எழுதலாம். ரெண்டு விகிதமாக ஈக்குவல் பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 2:4னு ஒரு ரேஷியோ இருக்குது. இங்கே விகித சமம் போடுறோம். அதுக்கப்புறம் 1:2ன்னு ஒரு ரேஷியோ இருக்குது. இப்போது நம்ம இதை எப்படி எழுதலாம்னா 2:4னா 2 டிவைடட் பை 4னு எழுதலாமா? அதே மாதிரி இதுக்கு வந்து ஈக்குவல் டுன்னு அர்த்தம்னு இப்போ தான் சொன்னேன். இந்த 1:2வை 1 டிவைடட் பை 2ன்னு எழுதலாம். இந்த சைடு வந்து மேலேயும் 2வில் கேன்சல் ஆகும், கீழேயும் 2வில் கேன்சல் ஆகும். 2 into 1 2, 2 into 2 4. இங்கே 1 பை 2ன்னு இருக்குது, இங்கேயும் 1 பை 2ன்னு இருக்குது. இந்த 1 பை 2வை 1:2ன்னு எழுதலாமா? இந்த ஈக்குவல் 2வை விகித சமம்னு எழுதலாமா? திரும்ப இந்த 1 பை 2வை 1:2ன்னு எழுதலாம். ஸோ இதை தான் நம்ம இப்படி எழுதியிருக்கோம். அதாவது ரெண்டு ரேஷியோ, ரெண்டு விகிதம் வந்து ஈக்குவல்னு சொல்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது தான் விகித சமம். இது மட்டும் இப்போ தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம சம் பார்ப்போம். இந்த கொஷின் பாருங்கள். X ratio 24, x is to 24, அதுக்கப்புறம் விகித சமம் ஒய் is to 8. இப்போ எக்ஸோட வேல்யூ என்னன்னு கேட்குறாங்க. இது வந்து 2023ல் நடந்த TNPSC question. இப்போ எக்ஸ் is to 24னு இருந்தால் நம்ம எப்படி எழுதலாம்? எக்ஸ் டிவைடட் பை 24னு எழுதலாமா? இங்கே வந்து விகித சமம் இருக்குது, இதை வந்து ஈக்குவல் டுன்னு எழுதலாம். நெக்ஸ்ட்டு 3:8 3 பை 8ன்னு எழுதலாம். நெக்ஸ்ட் என்ன பண்ணோம்? கிராஸ் மல்டிபிள் பண்ணுவோம். இந்த 8ஐ இந்த சைடு மேலே கொண்டு போகணும். 8 இன்ட்டு ஆல்ரெடி இங்கே ஒரு எக்ஸ் இருக்கா, 8 இன்ட்டு எக்ஸ், இந்த ஈக்குவல் டு அப்படியே எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த 24 இந்த சைடு மேலே கொண்டு போகணும். 3 ஆல்ரெடி இருக்குது, இன்ட்டு 24. நெக்ஸ்ட்டு ஸ்டெப் வந்து இந்த எக்ஸை மட்டும் இந்த இடத்துல காமனாக வச்சு 3 இன்ட்டு 24, இந்த 8ஐ இந்த சைடு கீழே கொண்டு போகணும். இப்போ இதை கேன்சல் பண்ணால் 8 into 1 8, 8 into 3 தான் 24. ஸோ நமக்கு x equal to 3 into 3 கிடச்சிரும். 3 இன்ட்டு 3 9. அப்போ எக்ஸோட வேல்யூ வந்து 9. இதுதான் நம்மளோட ஆன்சர். இப்போது ஷார்ட்கட் மாதிரி இதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது, அதை நான் சொல்கிறேன் பாருங்கள். அதாவது x is to 24, 3:8 என்னன்னு கேட்குறாங்களா? இப்படி கொஷின் இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த விகித சமம் பக்கத்தில் ரெண்டு வேல்யூ இருக்குல்ல, அதாவது பக்கத்து பக்கத்தில் ரெண்டு வேல்யூ இருக்குல்ல, அது ரெண்டையும் மல்டிபிள் பண்ணிக்கோங்க. 24 இன்ட்டு 3, அதுக்கப்புறம் ஈக்குவல் டு தூரமாக, அதாவது ரெண்டு கார்னர்லேயும் ரெண்டு வேல்யூ இருக்குல்ல, அது ரெண்டையும் மல்டிபிள் பண்ணிக்கோங்க, 8 இன்ட்டு எக்ஸ். இப்போ நமக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த ஸ்டெப் கிடச்சிச்சு பாருங்கள். நீங்கள் கிராஸ் மல்டிபிள் அது இதுன்னு பண்ணி கன்ஃபியூஸ் ஆக வேணாம். இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம்? இந்த 24 இன்ட்டு 3 அப்படியே வச்சுக்கிட்டு இந்த 8 இந்த சைடு கொண்டு போனால் இந்த சைடு கீழே வந்துடும், இன்ட்டு எக்ஸ். இப்போ நீங்கள் கேன்சல் பண்ணால் 8 into 3 24, 3 into 3 9, ஆட்டோமேட்டிக்காக எக்ஸ் ஈக்குவல் டு 9ன்னு கிடச்சிரும். ஸோ கொஷின் இப்படி இருந்தாலே பக்கத்தில் இருக்கிற ரெண்டு நம்பரை மல்டிபிள் பண்ணிக்கோங்க, ஈக்குவல் டு போட்டுட்டு தூரமாக இருக்கிற ரெண்டு நம்பரை மல்டிபிள் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். A is to B வந்து 2:3, B is to C வந்து 4:5, A square is to B square is to BC இதோட வேல்யூ என்னன்னு கேட்குறாங்க. எப்போவுமே கொஷினில் வந்து இது மாதிரி ஏபி பிசின்னு கொடுத்தா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே நீங்கள் A is to B is to C தான் கண்டுபிடிச்சி வைக்கணும். இது வந்து நேற்று நம்ம பார்த்தோம். இது எப்படி கண்டுபிடிக்கலாம்? ஃபஸ்ட்டு A is to B வந்து 2:3? நெக்ஸ்ட்டு B is to C வந்து 4:5? நெக்ஸ்ட்டு இந்த ரெண்டு இடத்துலையும் ஒரு கேப் இருக்கும். இந்த கேப்புக்கு பக்கத்தில் என்ன நம்பர் இருக்கோ அதை ஃபில் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். இந்த 4 இங்கே ஃபில் பண்ணணும். இப்போது ஏவோட வேல்யூ வேணும்னா ஏ கீழே இருக்கிற ரெண்டு நம்பரை மல்டிபிள் பண்ணணும், 2 × 4. நெக்ஸ்ட்டு பியோட வேல்யூ வேணும்னா பி கீழே இருக்கிற ரெண்டு நம்பரை மல்டிபிள் பண்ணணும், 3 × 4. நெக்ஸ்ட்டு சியோட வேல்யூ வேணும்னா சி கீழே இருக்கிற ரெண்டு நம்பரை மல்டிபிள் பண்ணணும், 3 × 5. நெக்ஸ்ட்டு மூணுலேயும் ஏதாவது காமனாக நம்பர் இருந்தால் அதை வந்து கேன்சல் பண்ணலாம். இங்கே காமனாக எதுவுமே இல்லை. ஸோ 4 × 2 8, இதுதான் ஏவோட வேல்யூ. 4 × 3 12, இதுதான் பியோட வேல்யூ. 3 × 5 15, இதுதான் சியோட value. A is to B is to C கிடச்சிருச்சு. இப்போ கொஷினில் என்ன கேட்டிருக்காங்கன்னா A square B square B into C கேட்டிருக்காங்க. இப்போது ஏவை ரெண்டு வாட்டி மல்டிபிள் பண்ணால் ஏ ஸ்கொயர் கிடச்சிருமா? அதே மாதிரி பியை 2 டைம்ஸ் மல்டிபிள் பண்ணால் பி ஸ்கொயர் கிடச்சிரும். இங்கே பிசி கேட்டிருக்காங்க. நமக்கு ஏவோட வேல்யூ 8ன்னு தெரியும், 8 × 8ன்னு எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் பியோட வேல்யூ 12ன்னு தெரியும், 12 × 12. நெக்ஸ்ட் பிசியோட வேல்யூ வந்து 12 × 15, பி வந்து 12, சி வந்து 15. சரிங்களா? மூணு ரேஷியோ கிடச்சிருச்சு. இப்போ காமனாக எந்த நம்பர் இதில் கேன்சல் ஆகும்னு பார்க்கலாம். இங்கே வந்து மூணு நம்பருமே 4ல் கேன்சல் ஆகும். 4 × 2 8ஆ, 4 × 3 12, இங்கேயும் 4 × 3 12. அதுக்கடுத்து காமனாக மூணுமே எந்த நம்பர் கேன்சல் ஆகும்னா எதுவுமே ஆகாது. நல்லா ஞாபகம் வச்சவங்க, மூணு ரேஷியோ இருக்குது. அப்போ மூணுத்தையுமே கேன்சல் பண்ணணும் காமனாக. ரெண்டு கேன்சல் பண்ணால் அது கணக்கு எடுக்கக்கூடாது. ஸோ அப்போ ஃபஸ்ட்டு வேல்யூ ஏ ஸ்கொயர் வந்து 8 × 2 16. Next second value B square வந்து 12 × 3 36. Next B into C வந்து 15 × 3 45. இதுதான் நம்மளோட answer, option C. Next question பாருங்கள். ஏ is to be வந்து 3:4, B is to C வந்து 4:7. அப்போது A plus B plus C divided by C இதோட வேல்யூ என்னன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோம்? A is to B is to C தான் கண்டுபிடிக்கணும். இங்கே பாருங்கள், ஏ is to be வந்து 3:4, 3:4. B is to C வந்து 4:7, 4:7. இந்த இடத்துல ஹிண்ட் என்னென்னா, இங்கே பாருங்கள், பியோட வேல்யூ இங்கேயும் 4 தான் இருக்குது, இங்கேயும் 4 தான் இருக்குது, மேலேயும் அதே தான் இருக்குது, கீழேயும் அதே தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல வந்து நீங்கள் ஃபில் பண்ண வேணாம். டேரெக்டாக என்ன இருக்கோ அதை நீங்கள் எடுத்துடலாம். அதாவது ஏவோட வேல்யூ 3, பியோட வேல்யூ மேலேயும் 4 கீழேயும் 4, ஸோ 4ன்னு எடுத்துக்கலாம். சியோட வேல்யூ 7.
இதை நீங்கள் இப்படி ஃபில் பண்ணி 4 இங்கேயும் 4ன்னு ஃபில் பண்ணி நீங்கள் கேன்சல் பண்ணி கொண்டு வந்தாலும் இதே ஆன்சர் தான் வரும். ஸோ இந்த இடத்துல இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பியோட வேல்யூ சேமாக இருந்தால் நீங்கள் அப்படியே டேரெக்டாக எடுத்துடலாம். ஸோ இதுதான் நம்மளோட ஏ பி சி. இப்போ கொஷினில் என்ன கேட்டிருக்காங்க? A plus B plus C divided by C கேட்டிருக்காங்களா? இப்போ ஸ்ட்ரெயிட்டாக ஏவோட வேல்யூ 3ன்னு எடுத்துக்கோங்க, பியோட வேல்யூ 4, சியோட வேல்யூ 7 டிவைடட் பை திரும்ப சியோட வேல்யூ 7. இப்போது 7 + 4 + 3 வந்து 14 டிவைடட் பை 7. இப்போ இது கேன்சல் ஆகுமா? 7 × 2 தான் 14. ஸோ 2 தான் நம்மளோட ஆன்சர். இந்த கொஷினை நீங்கள் நோட் பண்ண வேண்டியது வந்து பியோட வேல்யூ சேமாக இருந்தால் நீங்கள் இதை மாதிரி ஃபில் பண்ண வேணாம், அப்படியே டேரெக்டாக எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். A is to B வந்து 5:7, C is to D வந்து 2A is to 3B. அப்போ AC is to BD இதோட வேல்யூ என்னன்னு கேட்குறாங்க. நமக்கு வந்து A is to B வந்து 5:7 கிடச்சிருச்சு, டேரெக்டாகவே கொடுத்துறாங்க. ஏவோட வேல்யூ 5, பியோட வேல்யூ 7. இப்போது C is to டியோட வேல்யூ நமக்கு தெரியல, 2A is to 3B. அப்போது சியோட வேல்யூ வந்து 2A, கரெக்டாக? இதில் நமக்கு என்ன தெரியும்னா ஏவோட வேல்யூ 5ன்னு தெரியும். அப்போது அந்த 5 இந்த இடத்துல நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணலாமா? 2 × 5 10, அவ்வளோதான், சியோட வேல்யூ கிடச்சிருச்சு. நெக்ஸ்ட்டு டியோட வேல்யூ வந்து 3B, 3 இன்ட்டு இங்கே பியோட வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணணும். பியோட வேல்யூ 7ன்னு நமக்கு கொஷின்லேயே கொடுத்துருக்காங்க. 7 7 × 3 21. இங்கே நான் தனியாக எழுதுறேன் பாருங்கள். இப்போ ஏவோட வேல்யூ 5 கொஷின்லேயே கொடுத்துட்டாங்க, பியோட வேல்யூ 7 கொஷினில் கொடுத்துட்டாங்க, சியோட வேல்யூ நம்ம சப்ஸ்டியூட் பண்ணி கண்டுபிடிச்சோம் 10, டியோட வேல்யூ 21 இதையும் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ கொஷின் பாருங்கள், ஏசி is to பிடி என்னன்னு கேட்குறாங்க. ஏவோட வேல்யூ வந்து 5 இன்ட்டு சியோட வேல்யூ 10 is to பியோட வேல்யூ 7, டியோட வேல்யூ 21. இப்போ காமனாக ரெண்டு சைடும் எதுவுமே கேன்சல் ஆகாது. அப்போது 5 × 10 50 is to 7 × 21 வந்து 147. இதுதான் நம்மளோட answer, option C. Next question பாருங்கள். இது வந்து இம்பார்ட்டண்ட், ஒரு சின்ன கான்செப்ட் இதில் சொல்லுவேன். A is to B is to C வந்து 2:3:4. அப்போ A divided by B, B divided by C, C divided by ஏவோட வேல்யூ என்னன்னு கேட்குறாங்க. நமக்கு இதில் ஏவோட வேல்யூ 2ன்னு கொடுத்துருக்காங்க கொஷின்லேயே. ஏ வந்து 2, நெக்ஸ்ட்டு பி வந்து 3, செகண்ட் நம்பரில் இருக்கிற பி வந்து செகண்ட் நம்பர் 3, நெக்ஸ்ட்டு சி வந்து 4, தேர்டில் இருக்கிற சி வந்து 4. இப்போ கொஷினில் A divided by B is to B divided by C is to C divided by A கேட்குறாங்க. ஏவோட வேல்யூ என்ன? 2 டிவைடட் பை பியோட வேல்யூ 3, நெக்ஸ்ட்டு பி வந்து 3, சி வந்து 4, நெக்ஸ்ட்டு சி வந்து 4, ஏ வந்து 2. இப்படி நமக்கு வந்து கிடச்சிருக்கு. நம்ம வந்து நேற்று விகிதமில் 3 கான்செப்ட் பார்த்தோம். அதாவது அதுக்கு வந்து யூனிட் இருக்கக்கூடாது, அலகு இருக்கக்கூடாதுன்னு நம்ம பார்த்தோமா?
நெக்ஸ்ட்டு சிம்பிளான ஃபார்மில் இருக்கணும், எளிமையான வடிவத்தில் இருக்க வேணும், அது பார்த்தோமா. தேர்டு வந்து ரெண்டு சைடுமே சேம் யூனிட் இருக்கணும்னு பார்த்தோம். இப்போ நாலாவதாக இது ஒன்று பார்க்க போகிறோம். அதாவது இது மாதிரி பின்னமாக இருக்கக்கூடாது, விகிதம் வந்து இந்த மாதிரி பின்னத்தில் இருக்கக்கூடாது. நேற்று 3 நோட் பண்ணியிருப்பீங்க, இப்போ நாலாவதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. விகிதம் வந்து பின்னத்தில் இருக்கக்கூடாது. அப்போது பின்னமில் இருந்தால் என்ன பண்ணலான்னா, ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து இந்த டினாமினேட்டர் இருக்குல்ல, இதுக்கு வந்து எல்சிஎம் எடுக்கணும். 3 4 2 இதுக்கு வந்து எல்சிஎம் எடுக்கணும். ஃபஸ்ட்டு 3யை வெளியே எடுத்துடலாம். 1 4 வந்து கேன்சல் பண்ண முடியாது, 2 அப்படியே வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு 2 எடுக்கலாம், இந்த 1 அப்படியே வச்சுக்கோங்க. 2 into 2 4, 2 into 1 2. Next 2 1 1 1, மூணு இடத்துல 1 1 1ன்னு வர வைக்கணும். அதுதான் எல்சிஎம் கான்செப்ட். எல்சிஎம் பார்க்கும்போது இதோட ஷார்ட்கட்லாம் பார்ப்போம். இப்போ நமக்கு எல்சிஎம் வந்து கிடச்சிருச்சு. இந்த 3 into 2 into 2 தான் நம்மளோட LCM. 3 into 2 into 2, 3 into 2 6, 6 into 2 12. இதுதான் நம்மளோட எல்சிஎம். சரிங்களா? ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்துருவோமா? செகண்ட் ஸ்டெப் என்ன பண்ண போகிறோன்னா, இந்த 12 இந்த 3 வேல்யூ கூடயும் மல்டிபிள் பண்ணணும். ஃபஸ்ட்டு இந்த 2/3 இருக்குல்ல, அது கூட இந்த 12 மல்டிபிள் பண்ணணும். நெக்ஸ்ட்டு 3/4 இருக்குல்ல, அது கூட 12 மல்டிபிள் பண்ணணும். நெக்ஸ்ட்டு 4/2 இருக்குல்ல, அது கூட 12 மல்டிபிள் பண்ணணும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பின்னத்தில் ரேஷியோ இருந்தாலே ஃபஸ்ட்டு ஸ்டெப் எல்சிஎம் எடுக்கணும். செகண்ட் ஸ்டெப் வந்து அந்த எல்சிஎம் எடுத்த வேல்யூவை தனித்தனியாக 3 நம்பர் கூட மல்டிபிள் பண்ணணும். இப்போ இங்கே பாருங்கள், இந்த 3 into 4 12, 4 into 3 12, 2 into 6 12. இப்போ நமக்கு என்ன கிடச்சிருக்குன்னா, இந்த 4 into 2 8 கிடச்சிருச்சு. நெக்ஸ்ட்டு 3 into 3 9 கிடச்சிருச்சு. நெக்ஸ்ட்டு 4 into 6 வந்து 24 கிடச்சிருச்சு. அவ்வளோதான், இதுதான் நம்மளோட ஆன்சர். சரிங்களா? Option B. திரும்ப ஒரு வாட்டி சொல்லிடுறேன், இந்த டினாமினேட்டரை எல்சிஎம் எடுக்கணும். எல்சிஎம் ப்ரொசீஜர் இங்கே கொடுத்துருக்கேன். இந்த எல்சிஎம் எடுத்த நம்பரை தனித்தனியாக மல்டிபிள் பண்ணணும். மல்டிபிள் பண்ணால் நம்மளோட ஆன்சர் கிடச்சிரும். அவ்வளோதான். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். A is to B வந்து 2:3, B is to C வந்து 3:7. அப்போது A plus B is to B plus C is to C plus A என்னன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி ஏபியும் பிசியும் தனித்தனியாக இருந்தால் அதை வந்து ஒன்றா ஆக்கி கண்டுபிடிக்கணும். A is to B is to C என்னன்னு கண்டுபிடிக்கணும். A is to B வந்து 2:3, B is to C வந்து 3:7. இந்த இடத்துல நீங்கள் நோட் பண்ணால் பியோட வேல்யூ மேலேயும் கீழேயும் சேமாக தான் இருக்கும். அப்படி சேமாக இருந்தால் நீங்கள் டேரெக்டாக எடுத்துடலாம். ஏவோட வேல்யூ 2, பியோட வேல்யூ 3, சியோட வேல்யூ 7. இப்போ கொஷினில் சப்ஸ்டியூட் பண்ண வேண்டியதான். ஏ ப்ளஸ் பி கேட்குறாங்களா? ஏ ப்ளஸ் பினா 2 + 3 is to B plus C கேட்குறாங்க. பி ப்ளஸ் சினா 3 + 7 is to C plus A, C plus ஏனா 7 + 2. இப்போ 2 + 3 5 is to 7 + 3 10 is to 7 + 2 9. இதுதான் நம்மளோட ஆன்சர், ஆப்ஷன் சி.
நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். 2a equal to 3b அப்படி இருந்தால் a plus b divided by a இதோட வேல்யூ என்னன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு இந்த 2a equal to 3bயை simplify பண்ணணும். 2a equal to 3b. First step வந்து இந்த ஏவை அப்படியே வச்சுக்கோங்க. இந்த பியை வந்து இந்த சைடு கீழே கொண்டு வரலாமா? ஈக்குவல் டு இந்த 3யை வந்து அப்படியே வச்சுக்கோங்க. இந்த 2வை வந்து இந்த சைடு கீழே கொண்டு போகலாமா? அவ்வளோதான். இப்போ ஏவோட வேல்யூ 3, பியோட வேல்யூ 2 நமக்கு கிடச்சிருச்சு. இதுக்கு வந்து இன்னொரு ஷார்ட்கட் இருக்குது, அது சொல்கிற ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது இப்படி கொடுத்துட்டு நம்ம ஏவோட வேல்யூ கண்டுபிடிக்கணும், பியோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். இப்படி இருந்தாலே ஏ பக்கத்தில் இருக்கிற நம்பர் வந்து பியோட வேல்யூவாக தான் இருக்கும், பி பக்கத்தில் இருக்கிற நம்பர் வந்து ஏவோட வேல்யூவாக தான் இருக்கும். பாருங்கள், எங்கேயோ அதே கிடச்சிருக்கு கரெக்டாக. சரிங்களா? இது கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருந்தால் இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ கொஷினில் வந்து a plus b divided by a கேட்குறாங்களா? A plus Bina 3 plus 2 divided by ஏனா 3. ஸோ 5 divided by 3, அதாவது 5:3. இதுதான் நம்மளோட ஆன்சர். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட், அதே மாதிரி ரொம்ப ஈஸியான ஷார்ட்கட்லாம் இருக்குது, பார்ப்போம். 2a equal to 3b equal to 4c. 2a equal to 3b equal to 4c இப்படி கொடுத்துட்டு a is to b is to சியோட வேல்யூ என்னன்னு கேட்குறாங்க. அதாவது நமக்கு வந்து a is to b is to c என்னன்னு தெரியணும். ஃபஸ்ட்டு நமக்கு ஏவோட வேல்யூ தெரியணும். ஏவோட வேல்யூ தெரியணும்னா ஏ பக்கத்தில் இருக்கிற நம்பரை விட்டுட்டு இந்த ரெண்டு நம்பரையும் மல்டிபிள் பண்ணிக்கோங்க. 4 × 3 12. அவ்வளோதான், ஏவோட வேல்யூ கிடச்சிருச்சு. வேறு எதுவுமே நீங்கள் பண்ண வேணாம். நெக்ஸ்ட்டு நமக்கு பியோட வேல்யூ தெரியணுமா? அப்போது பி பக்கத்தில் இருக்கிற நம்பரை விட்டுட்டு இந்த ரெண்டு நம்பரையும் மல்டிபிள் பண்ணிக்கோங்க. 4 × 2 8. அவ்வளோதான், பியோட வேல்யூ கிடச்சிருச்சு. நெக்ஸ்ட்டு நமக்கு சியோட வேல்யூ வேணுமா? சி பக்கத்தில் இருக்கிற நம்பரை விட்டுட்டு மீதி ரெண்டு நம்பரையும் மல்டிபிள் பண்ணிக்கோங்க. 3 × 2 6. அவ்வளோதான், நமக்கு சியோட வேல்யூ கிடச்சிருச்சு. ஸோ ஏவோட வேல்யூ வந்து 12, பியோட வேல்யூ வந்து 8, சியோட வேல்யூ வந்து 6. இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ண பார்க்கணும். மூணு நம்பரையுமே 2 வந்து கேன்சல் பண்ணுமா? 2 × 6, 2 × 6 12, 2 × 4 8, 2 × 3 6. இதுதான் நம்மளோட ஆன்சர், 6:4:3. இதே மாதிரி இன்னொரு சம் பார்ப்போம், ஈஸியாக புரியும் பாருங்கள். இந்த கொஷின் பாருங்கள். 3a equal to 2b equal to 4cன்னு கொடுத்துருக்காங்க. A is to b is to c என்னன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு நமக்கு ஏவோட வேல்யூ வேணும். அப்போது ஏ பக்கத்தில் இருக்கிற நம்பரை விட்டுட்டு மீதி ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ணிக்கணும். 4 × 2 8. நெக்ஸ்ட்டு நமக்கு பியோட வேல்யூ வேணும். அப்போது பி பக்கத்தில் இருக்கிற நம்பரை விட்டுட்டு மீதி ரெண்டு நம்பரையும் மல்டிபிள் பண்ணிக்கணும். 4 × 3 12. நெக்ஸ்ட்டு சியோட வேல்யூ வேணும். சி பக்கத்தில் இருக்கிற நம்பரை விட்டுட்டு மற்ற ரெண்டு நம்பரையும் மல்டிபிள் பண்ணிக்கோங்க. 3 × 2 6. அவ்வளோதான், நமக்கு ஏ வந்து 8, பி வந்து 12, சி வந்து 6. இப்போ இதை கேன்சல் பண்ணால் 2ல் கேன்சல் ஆகும். 2 × 4 8, 2 × 6 12, 2 × 3 6. ஸோ இதுதான் நம்மளோட ஆன்சர்.
நெக்ஸ்ட் சம் பாருங்கள். 2, 5, x, 20 ஆகிய எண்களை அதே வரிசையில் பயன்படுத்தி அமையும் விகிதங்கள் விகித சமமாக இருப்பின் எக்ஸோட வேல்யூ என்னன்னு கேட்குறாங்க. அதாவது இந்த 4 நம்பர் இருக்குது, அதை வந்து அதே வரிசையில் பயன்படுத்தினா ஒரு விகிதம் வந்து ஃபார்ம் ஆகுதுன்றாங்க. அதாவது 2:5 ஒரு விகிதமாக, நெக்ஸ்ட்டு x:20 ஒரு விகிதம். இந்த ஃபார்ம் ஆன விகிதம் வந்து விகித சமமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ விகித சமம்னா இதுதான். இப்போ எக்ஸோட வேல்யூ கேட்குறாங்க. இப்போ இந்த கொஷின் பார்த்தா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து இதை ஷார்ட்கட்டில் போடலாம். ஃபஸ்ட்டு சம் நம்ம பார்த்தோம்ல, அதே கான்செப்டில் போடலாம். இதை ஷார்ட்கட்டில் என்ன சொல்லியிருக்கேன்னா, பக்கத்தில் இருக்கிற ரெண்டு நம்பரை மல்டிபிள் பண்ணிக்கணும். 5 into x equal to தூரமாக இருக்கிற எண்டில் இருக்கிற ரெண்டு நம்பரை மல்டிபிள் பண்ணிக்கணும். 20 into 2. இப்போ எக்ஸை காமனாக வச்சா 20 into 2 divided by இந்த 5 வந்து இந்த சைட் கீழே போயிடும். ஸோ 5 into 4 தான் 20, 4 into 2 8. இதுதான் நம்மளோட ஆன்சர். பார்ட் 2ல் அவ்வளோதாங்க கொஷின்ஸ். 11லேருந்து 20 வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் பார்ட் 3ல் 21லேருந்து அப்படியே கண்டினியூ பண்ணலாம். இது வந்து உங்களுக்கான கொஷின். இதோட ஆன்சரை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கான்செப்ட் புரிஞ்சால் கண்டிப்பாக இதுக்கு ஆன்சர் வந்து ஈஸியாக நீங்கள் போட்டுருவீங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.